அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணைவு வேதியியல் பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல வினாயன் நான்கு, இந்த கொஷினுக்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். C O N H three four I two சிஎல்லின் நீர் கரைசலை ஏஜிஎன்ஓ த்ரீயுடன் வினைப்படுத்தும் போது வெண்மை நிற வீழ்படிவு உண்டாகிறது. ஏஜிஎன்ஓ த்ரீ கரைசலுடன் வினைப்படுத்தும் போது மஞ்சள் நிற வீழ்படிவை தரும் இதன் மாற்றியத்தினை கண்டறிக. இச்சேர்மங்கள் எவ்வகை மாற்றியங்கள் என அழைக்கப்படுகின்றன? இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு அணைவு சேர்மத்தோட ஃபார்முலா கொடுத்துருக்குறாங்க, C O N H three four I two C L. இதோட நீர் கரைசல், இந்த அணைவு சேர்மத்தை தண்ணியில் கரைச்சி அந்த கரைசல் கூட சில்வர் நைட்ரேட் கரைசலை சேர்த்தோம்னா வெண்மை நிற வீழ்படிவு உண்டாகும்னு கொஷின்லே சொல்கிறாங்க. உண்டாகுமா உண்டாகாதா? கட்டாயமாக உண்டாகும். ஏன்? இந்த சில்வர் நைட்ரேட் குளோரைடு அயனிகள் கூட வினை புரிஞ்சு வெண்ணிற வீழ்படிவை உண்டாக்கும். இப்போ இந்த அணைவு சேர்மத்தோட ஃபார்முலாவில் பார்த்தீங்கன்னா சிஎல் வந்து வெளியில் இருக்குது. அப்போனா என்ன அர்த்தம்னா இந்த அணைவு சேர்மத்தை நீங்கள் தண்ணியில் கரைக்கிறப்ப இது அயனிகளாக பிரிகை அடையும். அப்போ எங்கே பிரிகை அடையும்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான், இப்படி தான், இங்கே தான் கட் ஆகும். ஸோ இவர் வந்து மைனஸ் ஆகும், இவர் வந்து ப்ளஸ் ஆகும், எதிரயனி நேர் அயனியாக பிரிகை அடைஞ்சிருவாங்க. இப்போ இந்த சிஎல் மைனஸ் அயனிகள் வந்து நீர்க்கரைசலில் தனித்த அயனிகளாக இருக்கும். அதனால் சில்வர் நைட்ரேட் கரைசலை சேர்க்குறப்ப இவங்க வெண்மை நிற வீழ்படிவை கொடுப்பாங்க. இப்போது இங்கே வேறு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வி பாருங்க. நீங்கள் சில்வர் நைட்ரேட்டே இந்த கரைசல் கூட ஊற்றுங்க, ஆனால் அது மஞ்சள் நிற வீழ்படிவை கொடுக்கணும். அப்படி கொடுத்துச்சுன்னா அந்த சேர்மத்தோட ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல முக்கியமாக ஒரு பாயிண்ட்டை நம்ம யோசிக்கணும். இதே அணைவு சேர்மம் தான், இதே சில்வர் நைட்ரேட்டு தான் அது கூட சேர்க்க போகிறோம். ஏற்கனவே கொஷினில் வெண்மை நிற வெண்மை நிற வீழ்படிவு கொடுக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கான காரணத்தையும் நம்ம சொல்லிட்டோம். சிஎல் அயனிகள் அணைவு கோளத்திற்கு வெளியில் இருக்குது, அதனால நீரில் கரையிறப்ப இவங்க பிரிகை அடையும். அப்போ தனித்த சிஎல் மைனஸ் அயனிகள் இருக்கிறதுனால ஏஜிஎன்ஓ த்ரீ இது கூட வினை புரிஞ்சு வெண்மை நிற வீழ்படிவை கொடுக்கும்னு சொல்லிட்டோம். இப்போ கேள்வி பாருங்க, திரும்ப இதே சேர்மம் இதே சில்வர் நைட்ரேட் கூட சேர்க்குறப்ப மஞ்சள் நிற வீழ்படிவை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே கொஞ்சம் கவனமாக நம்ம யோசிக்கணும். இப்போ குளோரைடு அயனிகள் தான் வெண்மை நிற வீழ்படிவை தரும், மஞ்சள் நிற வீழ்படிவை இந்த அணைவு சேர்மம் தருதுன்னா உள்ளே இருக்கிற ஐ கட்டாயமாக வெளியில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இங்கே மஞ்சள் நிற வீழ்படிவு உண்டாக முடியும்.
அதனால தான் இங்கே அந்த சேர்மத்தை மாற்றியம்னு சொல்கிறாங்க. அப்போ மாற்றியம்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஃபார்முலா தான் இருக்க போகுது. ஆனால் உள்ளே இருக்க ஐ வெளியில் இருக்க போகிறாரு, வெளியில் இருக்க சிஎல் உள்ளே இருக்க போகுது. அப்போ ஃபார்முலா என்னவா இருக்கலாம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக மஞ்சள் நிற வீழ்படிவு கொடுக்குதுன்னா ஐ வெளியில் இருக்கணும். ஸோ ஐயை வெளில போட்டாச்சு. இப்போ உள்ளே ஏற்கனவே ஒரு ஐ இருக்குது, ரெண்டு ஐயில் ஒரு ஐயை தான் வெளில போட்டிருக்கோம். ஒரு ஐ உள்ள கட்டாயமாக இருக்கும், வெளியில் இருந்த சிஎல் உள்ளே போயிடும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் ரெண்டு ஐயும் வெளியில் இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கலாம். பட் இந்த அணைவு சேர்மத்தில் அணைவு எண், அதாவது மைய உலோக அயனி கூட பிணைக்கப்பட்டுள்ள இந்த வழங்கி அணுக்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு அமோனியா, ஒரு ஐ, ஒரு சிஎல், ஆறு பேர் இருக்கணும். கொஸ்டினில் கொடுத்துருக்கிற அந்த அணைவு சேர்மத்துலேயும் பாருங்கள் ஆறு வழங்கி அணுக்கள் இருக்கும். அப்போ கண்டிப்பாக அணைவு எண் ஆறு இருக்கணும். அப்போ நம்ம ஒரு ஐயை தானே வெளில எடுக்க முடியும். அதனால தான் நான் ஒரு ஐயை வெளில எடுத்து போட்டிருக்கேன், ஒரு ஐயை உள்ளே போட்டுட்டேன். அடுத்தது கூடவே இந்த கேள்வியில் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க, இது எவ்வகை மாற்றியங்கள்னு. மாற்றியங்களில் நிறைய நிறைய மாற்றியங்கள் இருக்கு இல்லையா? இது பார்த்திங்கன்னா அயனியாதல் மாற்றியம். பாருங்கள், ரெண்டுத்துலேயும் ஒரே மூலக்கூறு வாய்ப்பாடு. ஆனால் இதில் சிஎல் வெளில இருக்கிறாரு, ஐ ரெண்டும் உள்ளே இருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிஎல் உள்ளே இருக்கிறாரு, ஒரு ஐ வெளில இருக்கிறாரு. இது வேறு சேர்மம், இது வேறு சேர்மம். இது ஏஜிஎன்ஓ த்ரீ கூட வெண்மை நிற வீழ்படிவை கொடுக்கும். இதே ஃபார்முலா இதுக்கு இருந்தால் கூட இது ஏஜிஎன் என்ஓ த்ரீ கூட மஞ்சள் நிற வீழ்படிவை கொடுக்கும். காரணம், இவங்க நீரில் கரைக்கிறப்ப வெவ்வேறு அயனிகளை கொடுப்பாங்க. ஸோ இவங்க அயனியாதல் மாற்றியங்கள்.